மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பல பேர் கை மேலே போல, பல பேருக்கு தொண்டை வரல நினைக்கிறேன். அன்னைக்கு புகழ் சாற்றுவோம், அன்னையினுடைய பெயரை உச்சரிப்போம். புனித அந்தோனியார் மிக அழகாக சொல்லுவார், மரியே என்கின்ற வார்த்தையை சொல்ல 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 எனக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லுவார். இப்பொழுது சொல்லுவோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க, பெரியநாயகி அன்னையே வாழ்க. ஒரு கேள்வி, இரண்டு பதில், இரண்டு பரிசு. கேட்கலாமா? கேட்கலாமா? தூய பெரியநாயகி அன்னையினுடைய ஆண்டு பெருவிழாவை சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஏன் கொண்டாடுகிறோம் அல்லது எதற்காக கொண்டாடுகிறோம்? யாரு வேணாலும் சொல்லலாம், எல்லா பதிலும் சரியான பதில். ஆனால் ரெண்டே ரெண்டு வார்த்தையை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி சொல்ல யார் சொன்னது? கொஞ்சம் வரீங்களா? வேகமா வரீங்களா? மிக சரியான உன்னதமான பதில், அன்னைக்கு நன்றி சொல்ல. இன்னும் ஒரு வார்த்தை. Thank you sir, thank you. இன்னும் ஒரு வார்த்தை, அன்னைக்கு புகழ். Thank you. Next time வரும்போது ஒரு சின்ன ப்ரைஸ் கொண்டு வரேன். Very good. ஒப்படைப்பு. இரண்டே இரண்டு வார்த்தைகள். எதற்காக திருவிழா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஊரே ஒன்றாக சேர்ந்து இணைந்து மிக பெரிய அளவில் பெருவிழாவை விட பெருவிழாவாக அனைவரும் இணைந்து கொண்டாடுவது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் ஏன் இந்த கொண்டாட்டம், எதற்காக இந்த திருவிழா? அர்த்தம் புரியாமல் போனால் பயனில்லை. பிரியமானவர்களே, நேரலையில் ஒரு சில பேர் பார்த்து கொண்டிருக்கலாம். எனவே சொல்லுகிறேன், எந்த திருவிழா திருப்பலிக்கு சென்றாலும் இதை விலக்கிவிட்டுத்தான் மறையுரைக்கு செல்வது என்னுடைய வழக்கம். எனக்கு எனவே விலக்கி சொல்லுகிறேன். இரண்டே இரண்டு வார்த்தை. ஏன் திருவிழா, எதற்காக திருவிழா? முதல் வார்த்தை அன்பு நண்பர் சொன்னது போல நன்றி, அவ்வளவுதான். எதற்கு நன்றி?
எதற்கு நன்றி? எனக்கு தெரியாது, நீங்கள் அனைவரும் சொல்ல வேண்டும். அழகாக சொல்லுவார்கள். மிக சிறந்த உன்னதமான சுருக்கமான ஜெபம் நன்றி இயேசுவே அல்லது நன்றி அம்மா. நன்றி என்கின்ற வார்த்தை மிகப்பெரிய உன்னதமான உயர்ந்த ஜெபம் என்று புனிதர்கள் சொல்லுகிறார்கள். அந்த சிந்தனையோடு இந்த திருவிழாவை கொண்டாடுவோம். நான் ஏற்கனவே சொன்னது போல, எதற்காக நன்றி? எதற்கு நன்றி? யாருக்கு நன்றி? இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க. எதற்கு நன்றி? யாருக்கு நன்றி? பாதுகாத்திருக்கிறார், வழிநடத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, அன்னைக்கு நன்றி, பெரியநாயக தாய்க்கு நன்றி, அவருடைய பரிந்துரைக்கு நன்றி, அவர் வழியாக இயேசுவே உமக்கு நன்றி என நாம் அனைவரும் இணைந்து ஊராக, குடும்பமாக, பங்காக நாம் நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். நன்றி சொல்வதுதான் திருவிழா. மிக சிறப்பாக கடந்த ஆண்டிலிருந்து, திருவிழாவிலிருந்து இந்த ஆண்டு வரை ஓராண்டு மிக சிறப்பாக அன்னையினுடைய பாதுகாப்பில், அன்னையினுடைய பரிந்துரையில் நாம் அனைவரும் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அழகான புத்தகத்தை பங்கு தந்தை லெலின் ஃபாதர் எனக்கு கொடுத்தார். புத்தகத்தின் பெயர் ஆலயம் கட்டினோம், இனி திருச்சபையை கட்டுவோம். பிரியமானவர்களே, அந்த புத்தகத்தை திருப்புகின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. நங்காத்தூர் இது பங்கு அல்ல, இது ஒரு மறை மாவட்டம் என பீடத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏன் சொல்லுகிறேன்? முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக விசுவாசம் இங்கே தொடங்குகிறது. இரண்டு குடும்பங்கள் இன்று இந்த பங்கிலிருந்து பதினைந்து பங்குகள் பிரிந்து மிகப்பெரிய ஒரு திருச்சபை, மிகப்பெரிய ஒரு விசுவாசத்தை பெரிய அளவிலே கொடுத்த ஒரு மண் நங்காத்தூர் மண். இதை கடந்த வாரம்தான் நான் அறிந்து கொண்டேன். எவ்வளவு பெரிய வரலாற்று உண்மையை அறியாமல் இருந்திருக்கிறேன் என வருத்தம் அடைந்தேன். பதினைந்து பங்கு, ஒன்றல்ல இரண்டல்ல, பதினைந்து பங்கு. அதனுடைய எல்லையை பார்க்கின்ற பொழுது எங்கெங்கோ செல்லுகிறது. விக்கிரவாண்டி, திண்டிவனம், பல்வேறு இடங்களுக்கு செல்லுகிறது. மிகப்பெரிய வரலாறு. ஆக இது பங்கல்ல. ஆண்ட்ரூ ஃபாதர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், புதுசாக சாமியார் ஆனப்போ அவர் சொன்னார், ஜீவா நான் இப்போ ஒரு சின்ன பங்குல இருக்கிறேன், உன்னை பெரிய இடத்துக்கு போனால் பூசை கூப்பிடுறேன். இன்னைக்கு தான் கூப்பிட்டுருக்கார். இதுதான் என்னது பெரிய இடம். நான் பெரிய இடம் அல்ல, பெரிய இடம் என்ன சொல்ல மாட்டேன். இது ஒரு மறை மாவட்டமாக இருக்க வேண்டும். நார்த்திலே நம்ம டெல்லிக்கு மேலே போனோம்னா பதினஞ்சு பங்கு, இருபது பங்கு, ஒரு மறை மாவட்டம், ஒரு ஆயர் இருப்பார்கள். இந்த ஒரு சிறிய கிராமத்திலிருந்து பதினைந்து பங்குகள் பிரிந்து விசுவாசம் சாதாரண விசுவாசம் அல்ல, ஆழமான அசைக்க முடியாத விசுவாசத்தை இந்த மண், இந்த பூமி, இந்த விசுவாச பூமி கொடுத்திருக்கிறது. அதற்கு நன்றி சொல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். இது விசுவாசத்தினுடைய பயணம். மறுபுறம் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஏராளமான இராணுவ அதிகாரிகள், அரசாங்கத்திலே உயர் பதவிகள், கலெக்டர் இருக்கிறார் நினைக்கிற ஊர்ல, அதே போல ஏராளமான ஆசிரியர்கள், முப்பதுக்கு மேற்பட்ட குருக்கள், மண்ணின் மைந்தர்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட அருட் சகோதரிகள். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கிராமம், படிப்பு, ஞானம் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை, ஞானம், அறிவு அன்னையினுடைய பரிந்துரையால், பெரியநாயகி அன்னையினுடைய ஆசீர்வாதத்தால், இயேசுவினுடைய அருளால் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். எந்த அளவிற்கு வளர்ச்சி என்று சொன்னால், நம்முடைய திருத்தந்தை அடிக்கடி சொல்லுகிறார், சினடல் சர்ச், எல்லாம் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த இடமாக நங்காத்துறை நான் பார்க்கிறேன். ஒரு புறம் மரியான்சன் அம்மா நினைக்கிறேன் யூனிஃபார்மில், இன்னொரு புறம் யூத் அழகாக டிஷர்ட் போட்டு அவங்க ஒரு பக்கம், கொயர் ஒரு பக்கம், அப்புறம் காரியஸ்தர்கள் நிர்வாகிகள் ஒரு பக்கம். மிக அழகான பவனி. ஒரு மாதத்திற்கு முன்பாகவே எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என அச்சிட்டு இங்கிருந்து எங்களுக்கு வந்து சேர்ந்தது. இன்ட்ரோடக்ஷன் எப்போ, குத்து விளக்கு எப்போ, மாதாக்கு வத்தி வைக்கிறது எப்போ, மிக தெளிவாக இதெல்லாம் எதை காட்டுகிறது? எந்த அளவிற்கு விசுவாசத்திலே நம்முடைய திருத்தந்தை நமக்கு வழிகாட்டுவது போல சினடல் சர்ச் அனைவரும் இணைந்து நாம் இறைவனுக்கும் அன்னைக்கும் நன்றி சொல்ல நாம் இங்கே வந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இதோடு இணைத்து அடிக்கடி நான் சொல்வதுண்டு, இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? இறைவனுக்கு ஏன் நன்றி சொல்ல வேண்டும் என எல்லோரையும் பார்த்து கேட்டேன். மிகப்பெரிய அமைதி. ஏன் அந்த அமைதி? பக்கத்தில் ஜிஹெச் எங்க இருக்கு போய் பாருங்க, விழுப்புரம். ஐந்து நிமிடம் ஒரே ஒரு ரவுண்ட்ஸ், ஒரு வாக் பார்த்துட்டு வாங்க, புரிந்து கொள்வீர்கள். அரசு மருத்துவமனையில் கால் வைக்க இடமில்லை, வறண்டா, லிஃப்ட், எல்லா இடத்திலும் நோயாளிகள், தலையிலிருந்து கால் வரை. ஆனால் இன்று நீங்களும் நானும் அன்னையினுடைய பாதத்தில் ஆரோக்கியத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்னையை நாம் பார்க்கிறோம், அன்னை நம்மை பார்க்கிறார். இறை வார்த்தை கேட்கிறோம், நம்முடைய காதுகள் கேட்கின்றன, கண்கள் பார்க்கின்றன, உடல் நின்று கொண்டிருக்கிறது. இதுதான் நாம் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய நன்மை, ஆசீர்வாதம். ஒரு சில வேளைகளில் நாம் கேட்பது உண்டு, மற்றவர்கள் சொல்வதுண்டு, ஃபாதர் நைட்டு நல்லா தான் படுத்தாரு, காலையில் எழுந்திருக்கவில்லை. நேற்று கை நல்லா தான் இருந்துச்சு, இன்னைக்கு மதியத்திலிருந்து கை வரல. வாழ்க்கையில் நடக்கின்ற யதார்த்தங்கள். ஆனால் இன்று நாம் அனைவரும் ஆரோக்கியத்தோடு அன்னையினுடைய பாதத்தில் இருக்கிறோம். இதற்காக மட்டுமே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த திருவிழா கடந்த திருவிழாவிலிருந்து இந்த நாள் வரை ஆண்டவரே, அன்னையே, பெரிய நாயகியே, ஓர் ஆண்டாக எங்கள் அனைவரையும் காத்து பாதுகாத்து ஆசிரியை கொடுத்து பரிந்துரை கொடுத்து வாழ வைத்திருக்கிறீர், வழி நடத்தியிருக்கிறீர், கரம் பிடித்து காத்திருக்கிறீர். அன்னையே உமக்கு நன்றி சொல்லுகிறேன், இயேசுவே உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என நம் அனைவருடைய மனமும் நன்றியால் நிரம்ப வேண்டும், ததும்ப வேண்டும். அதுதான் திருவிழா. எதற்காக திருவிழா? இப்ப சொல்லுங்க சேர்ந்து சத்தமா, எதற்காக திருவிழா? சத்தம் கேட்கல. அன்னைக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் ஃபாதர், இயேசுவுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் என உறக்கமாக உணர்ந்து சொல்ல வேண்டாமா? எதற்காக திருவிழா? Thank you, God bless you, சந்தோஷமா இருக்கு. நன்றி சொல்வதுதான் திருவிழா. இரண்டாவதாக இன்னொரு ஒரே ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை மறந்துட்டீங்களா? ஒப்படைப்பு. ஒப்படைப்பு. யாரிடம் எதை ஒப்படைக்க போகிறோம்? இந்த திருவிழாவிலிருந்து, இன்றைய நாளிலிருந்து மீண்டுமாக அடுத்த ஆண்டு திருவிழா வரை நம் அனைவரையும் பங்கு பணியாளர், பாடல் குழு, நிர்வாகிகள், மரியன் சேனை, இறைமக்கள் எல்லோருமாக இணைந்து அன்னையே, பெரியநாயகி தாயே, உமது பாதத்தில் உமது கரத்தில் எங்களை ஒப்படைக்கிறேன் அம்மா, பார்த்து கொள்ளும், பாதுகாத்து கொள்ளும், ஆசீர்வதியும், பரிந்துரையை தாரும், எங்கள் அனைவருடைய கரங்களையும் கரம் பிடித்து வழிநடத்தும் அம்மா. அம்மா, உம்மாலன்றி யாராலும் எங்களை வழிநடத்த முடியாது அம்மா. அம்மா நீதான் அம்மா அம்மா என்ற சிந்தனையோடு நாம் அனைவரும் நம்மையும் நமது குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பணிகளையும் எல்லாவற்றையும் அன்னையிடம் ஒப்படைக்க வேண்டிய நேரம் இது. ஆக திருவிழா என்று சொன்னால் ஒருபுறம் நன்றி, மறுபுறம் ஒப்படைப்பு. நன்றி, ஒப்படைப்பு, இந்த இரண்டு வார்த்தைகளை மனதிற்குள்ளாக வைத்து இந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது, அன்னைக்கும் இயேசுவுக்கும் நன்றி செலுத்துகின்ற பொழுது, மீண்டுமாக இந்த புதிய ஆண்டு மிக சிறப்பாக அருளின் ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் ஆண்டாக, இறைவனுடைய அருளை பெறுகின்ற ஆண்டாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. பிரியமானவர்களே, ஆக திருவிழா மனதிலே பதிய வைத்துக் கொள்வோம். நன்றி, ஒப்படைப்பு. பிரியமானவர்களே, நம்முடைய அன்னையினுடைய பெயரை சுருக்கமாக சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். அன்னையினுடைய பெயர் பெரிய நாயகி. நாயகி என்று சொன்னால் நாயகினா என்னம்மா? நாயகினா என்ன தெரியலையா? அழகு. நாயகி என்று சொன்னால் அழகு. அழகு என்றால் என்ன? யார்கிட்ட கேட்கலாம்? யார்கிட்ட அதை பற்றி விசாரிக்கலாம்? வைரமுத்துவிடம் கேட்ட பொழுது வைரமுத்து சார் அழகாக சொன்னார், கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழி அழகு, பெண்ணுக்கு கூந்தல் அழகு. நான் சொல்லிட்டேன், இல்லை சார், நோ. ஷேக்ஸ்பியர் ஆங்கில புலமை பெற்றவர். சார் அழகுக்கு என்ன சார் அர்த்தம்? த ஜாய் ஆஃப் லைஃப், மகிழ்ச்சியாக இருப்பதுதான் அழகு என்று சொன்னார். ஓகே சார், பரவாயில்ல, ஆனால் திருப்திகரமாக இல்லை. இப்பொழுது உங்களிடம் கேட்கிறேன், அழகுக்கு அர்த்தம் என்ன? அழகுக்கு அர்த்தம் என்ன? பெரியநாயகி அன்னைதான் அழகுக்கு அர்த்தம். அந்த அன்னையினுடைய அழகு என்ன என்று தெரியுமா? கண்ணே ஒரு அழகுதான், காதே ஒரு அழகுதான், அவருடைய மனம், அவருடைய பணி, அவருடைய சேவை இப்பொழுது விவரிக்க இருக்கிறேன். பிரியமானவர்களே, அழகு என்று சொன்னால் உடலில் இருக்கின்ற கட்டமைப்பு அல்ல, கூந்தல் அல்ல, கண்கள் அல்ல, கன்னத்தில் விழுகின்ற குழி அல்ல. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி சொன்னான், அண்ணே அந்த பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிச்சுண்ணே. ஏண்டா தம்பி கன்னத்தில் குழி இருந்துச்சுண்ணே. ஓ அப்படியா அண்ணே, இப்போ படுகுழியில் விழுந்துட்டனே சொன்னான். ஒரு அம்மா சொன்னாங்க, ஃபாதர் என் பையன் சொன்னான் கிளி போல ஒரு பொண்ணு இருக்குதுமான்னு சொன்னான். சரின்னு பார்த்து பேசி கட்டி வச்சிட்டோம். ஆனால் டெய்லி கிளிக்கு மேலாக கொத்தி கொத்தி இன்னைக்கு சாவுறாங்க ரெண்டு பேரும். பிரியமானவர்களே, அழகு அழிந்துவிடும், அழகு அற்று போய்விடும். ஆனால் நம் அன்னையினுடைய அழகு மங்காத அழகு, யாராலும் அழிக்க முடியாத அழகு. எப்படி ஃபாதர்? பிரியமானவர்களே, அன்னையினுடைய அழகை அன்னையினுடைய அழகை பார்ப்போம். கானாவூர் திருமணம், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கானாவூர் ஒரு நூறு குடும்பங்கள் மட்டும்தான் இருக்க முடியும். இப்பொழுது இரண்டாயிரம் குடும்பங்கள் இருக்கின்றன என வரலாறு சொல்லுகிறது. நூறு குடும்பம் திருமணத்திற்கு நூறு பேருக்கு பத்திரிக்கை வச்சிருப்பாங்க. எத்தனை பேர் வந்திருப்பாங்க? ஒரு எழுபது பேர் வந்திருப்பாங்க. திருமணம் கோலாகல கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம், ஒரு பக்கம் உணவு, ஒரு பக்கம் திருமண சம்பிரதாயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவரும் அவர்களுடைய பணியில் மிக மும்முரமாய் ஆர்வமாய் இருக்கிறார்கள். நற்செய்தியில் வருகின்ற ஒரு அழகான வார்த்தை, இயேசுவின் தாயும் அங்கிருந்தார். இயேசுவின் தாயும் அங்கிருந்தார். என்ன நடக்கிறது? அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு. அந்த குடும்பத்தார் கைகளை பிசைகிறார்கள், முகத்தில் ஒரு விதமான மாற்றம். என்ன செய்வது, எப்படி கொடுப்பது, யார் உதவுவார், யாரிடம் செல்வது, மிகப்பெரிய குழப்பம். நம்ம வீட்டிலேயே பார்க்குறோம், கல்யாணத்தில் சாப்பாடு தான் மிகப்பெரிய பிரச்சனை. அன்று கானா ஒரு திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. குடும்பத்தாருடைய மனம் வெடிக்கின்ற நிலையில் இருக்கிறது. என்ன செய்வது புரியாமல் தத்தளிக்கிறார்கள். எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் அன்னை மரியா, அன்னை மரியா பார்க்கிறார், உற்று பார்க்கிறார். யாரும் அன்னையிடம் வரவில்லை, கேட்கவில்லை. ஏதோ கஷ்டம் வந்துவிட்டது, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது, என்ன செய்வது, யார் உதவி செய்வார், யாரும் அன்னையிடம் வரவில்லை. அன்னை இருக்கிறார், அங்கு இருக்கிறார். நற்செய்தியில் வருகின்ற வார்த்தை அவ்வளவுதான். அன்னை பார்க்கிறார், உற்று நோக்குகிறார், குறையை பார்க்கிறார். நாமும் ஒருவர் மற்றவருடைய குறைகளை பார்க்கிறோம். ஆனால் அன்னை பார்க்கின்ற குறை அந்த குடும்பத்திற்கு நிறைவை கொடுக்க வேண்டுமென அந்த குறையை பார்க்கிறார். உடனடியாக மகனை அழைத்து ஏதாவது செய்யப்பா, செய்து கொடுக்கிறார். இதுதான் அழகு. யாரும் கேட்கவில்லை, யாரும் உதவி கோரவில்லை, இருப்பினும் நான் இருக்கிறேன், இந்த குடும்பத்திற்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த அன்னையினுடைய மனம்தான் அழகு, கொடுப்பதுதான் அழகு. இதைவிட வேறு அழகே இல்லை என்று சொல்லலாம். குறையை அன்னை கண்டுபிடிக்கிறார், அங்கே நிறைவை தருகிறார், அங்கே நிம்மதியை தருகிறார். பிரியமானவர்களே, இதுதான் நம் அன்னை பெரியநாயகி அன்னையினுடைய அழகு. ஒரு சில வினாடிகள் இந்த அன்னைக்கு ஒரு இரண்டு வரி பாடலை பாடுவோம். அந்த பாடலை பாடுகின்ற பொழுது அன்னை உற்று நோக்குவோம். அன்னை ஏற்கனவே அழகு நிறைந்தவள், அருள் நிறைந்தவள் என்று மேலுமாக நாம் அனைவரும் இணைந்து அன்னைக்கு கிரீடம் வைத்திருக்கிறோம். அதோடு கூட பல்வேறு விதமான தங்க அணிகளை அணிந்திருக்கிறார் அன்னை. உற்று பார்ப்போம். அன்னையே, உம்முடைய அழகில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். எங்கெல்லாம் நீர் குறையை பார்த்து நிறைவை கொடுத்தீர், உம்மை நான் உற்று பார்க்கிறேன். என்னுடைய குறையை பார்த்து நிறைவை தாருமம்மா என பாடல் இரண்டு வரிகள் பாடு அன்னையினுடைய அழகை ரசிப்போம்.
என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. அம்மா என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
பிரியமானவர்களே, இதுதான் அழகு. அன்னைக்கு எத்தனை பிரசவம்? அடிக்கடி சொல்லுவார்கள், இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தார், எனவே ஒரே ஒரு பிரசவம். இல்லை, அன்னைக்கு மூன்று பிரசவம், முத்தான பிரசவம். அந்த மூன்று பிரசவத்தையும் அவர் பெறுகின்ற பொழுது எவ்வளவு அழகாக அவர் இருந்திருப்பார், சிந்திப்போம். பிரியமானவர்களே, பெத்லகேமிலே இயேசுவை பெற்றெடுக்கிறார். சாதாரணமான பிரசவம் அல்ல. கொல்ல தேடுகிறார்கள், இடம் கிடைக்கவில்லை, எங்கு செல்வது, யார் உதவி செய்வார்? வயிற்றிலே குழந்தையை வைத்தவராய் அன்னை அலைகிறாள், தேடுகிறாள். ஆனாலும் நம்பிக்கை விடாமல் நான் கடவுளுடைய மகனை பெற்றெடுக்க போகிறேன் என்ற தாழ்ச்சியோடு அலைந்து தேடி தாழ்ச்சியினுடைய உச்ச கட்டமாக மாட்டு தொழுவத்திலே பெற்றெடுக்கிறார். இது முதல் பிரசவம். எவ்வளவு அழகு. இரண்டாவது பிரசவம் கல்வாரி. பிரியமானவர்களே, கல்வாரியில் நடக்கின்ற பிரசவம் வலிகள் நிறைந்தது, வேதனைகள் நிறைந்தது, ஏற்றுக்கொள்ள முடியாத பிரசவம். ஆனால் அன்னை இயேசுவோடு இருக்கிறார். ஊரே கூடி அவனை அடியும் ஒழித்து கட்டும் தொங்கவிடும் என கொண்டாடுகிறார்கள், கொக்கலிக்கிறார்கள். பிரியமானவர்களே, எடுத்துக்காட்டிற்கு இவ்வாறு சிந்திப்போம். ஆயிரம் பேர் எனக்கு முன்பாக நிற்கிறீர்கள், நான் இங்கே தொங்கவிடப்பட்டிருக்கிறேன்.
என்னுடைய தாய் ஒரு ஓரத்தில் நிற்கிறார். இது எதை காட்டுகிறது? ஆயிரம் பேர் என்னுடைய மகனுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நான் தனியாக புரட்சி பெண்ணாக என் மகனோடு இருப்பேன். நீங்கள் அனைவரும் அவர் செய்தது தவறு என்று சொன்னால் கூட நான் உடன் இருப்பேன் என்று சொல்லி அன்னை உடன் இருக்கிறார். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், the very presence of Mother Mary at the foot of the Lord is the resistance என்று சொல்லுவார்கள். எதிர்ப்பை காட்டுகிறது. அன்னை சொல்லுகிறார், நீங்கள் என்ன செய்தாலும் சரி, என்னுடைய மகனை ஒன்றும் செய்ய முடியாது. அவர் உயிர் தெழுவார், மீண்டும் வருவார், ஆசிரியை கொடுப்பார், நான் அவர் உடன் இருக்கிறேன் என்று சொல்லி ஆயிரம் பேர் அல்ல பத்தாயிரம் பேர் என் மகனுக்கு எதிராக நின்றாலும் சரி, நான் தனி ஆளாக புரட்சி பெண்ணாக அவரோடு இருப்பேன் என சொல்லி கல்வாரியிலே தனியாக நிற்கிறார். உடைந்த உள்ளம் இருப்பினும் உடன் இருக்கிறார். இதுதான் அழகு. ஆயிரம் பேர் எதிராக நிற்கலாம், நான் இருப்பேன் என்று சொல்லி நிற்பதுதான் அழகு. பிரியமானவர்களே, நாம் நற்செய்தியிலே பார்க்கிறோம், சந்திப்பு நடக்கிறது. அன்னை மரியா எலிசபெத்தை சந்திக்க செல்லுகிறார். வரலாற்றை விவிலிய பின்னணியை பார்க்கின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் என்ன சொல்லுகிறார்கள். மலை பாது, மலை பாதை, கரடு முரடான பாதை, உடன் யார் வந்தது ஒன்றும் குறிப்பிடப்படவில்லை. உடனடியாக ஆனால் அன்னை செல்லுகிறார். சென்றவுடன் நற்செய்தியில் வருகின்ற வார்த்தை வாழ்த்தினார். இன்று காலை நானும் எனது பள்ளி முதல்வர் சகாயராஜ் தந்தையும் வந்த உடனே பேசிக்கிட்டது. நான் சொன்ன, சாமி ரெண்டு இடத்துல ரூட்டை விட்டுட்டு வழி விட்டுட்டு காரை சுற்றி சுற்றி வந்தேன். அவர் சொன்னார், நான் ஒரு இடத்துல விட்டுட்டு சுற்றி சுற்றி வந்தேன். நாம் சந்திக்கின்ற பொழுது உடனடியாக நம்முடைய துன்பங்களை பகிர்வோம், நம்முடைய கவலைகளை கொட்டுவோம். ஆனால் அன்னை மரியா, இவ்வளவு தூரம் நான் வந்தேன், தனியாக வந்தேன், வயிற்றில் குழந்தை வைத்திருக்கிறேன், எவ்வளவு கஷ்டம், ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அங்கே பார்க்கிறார், எலிசபெத்தை பார்த்து அம்மா உன்னை வாழ்த்துகிறேன் என வாழ்த்தி அங்கே குழந்தைக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான பரிசுத்த ஆவியை கொண்டு வருகிறார், மகிழ்ச்சியை கொடுக்கிறார். இதுதான் அல்லவா அழகு. பிரியமானவர்களே, இப்பொழுது சிந்திப்போம், நம்முடைய வாழ்க்கையிலே எது அழகு? இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திருமணங்கள் உடைந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் திருமணங்கள் உடைந்து கொண்டே இருக்கின்றன, உறவுகள் உடைந்து கொண்டே இருக்கின்றன. காரணம் என்ன? காரணம் என்ன? இந்த அழகு. அழகை பார்த்து முதல் வாரத்தில் பேசுகிறோம், இரண்டாவது வாரத்தில் உடைத்து விடுகிறோம். அன்னையினுடைய அழகு அப்படிப்பட்ட அழகல்ல. உதவி செய்கின்ற அழகு, உடன் இருக்கின்ற அழகு, ஓடி போய் பார்க்கின்ற அழகு, மகனோடு இருந்து போராடுகின்ற அழகு. நம்முடைய வாழ்க்கையில் சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய அழகு முடியில் இருக்கிறதா, அல்லது நிறத்தில் இருக்கிறதா, அல்லது உருவத்தில் இருக்கிறதா? இல்லை, மனதில் இருக்கிறது. ஒரு முறை வேளாங்கண்ணிக்கு சென்றிருந்தோம் குடும்பமாக. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதே கொண்டு வந்து வச்சுட்டார் அந்த சர்வர். கொஞ்சோண்டு இருந்துச்சு, ஆனால் இரநூறுவா முந்நூறுரூவா பில்லு. உடனடியாக எனக்கு கோபம், இவ்வளோ காசு கட்டுறேன், என்னய்யா இவ்வளோ வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டேன், நம்ம வேகமாக சண்டை போட்டோம், நம்ம தான் ஹீரோ அப்படின்னு. ஒரு ஐந்து நிமிடம் கழித்து என்னுடைய மாமா அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட போயிட்டு, சார் குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க, கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம், பணம் எவ்வளோ கொடுக்குறோம், நாலே நாலு பீஸ் தான் சார் இருந்துச்சு. உடனடியாக அந்த ஓனர் ஏஞ்சி நின்று, சாரி சார், இனிமேல் பார்த்துக்கிறோம். இதுதான் அழகு, இதுதான் அழகு. உணர்ச்சி வசப்படுவது, உரக்க கத்துவது அல்லது தெறிக்க விட்டு அடிப்பது அழகல்ல. ஏற்றுக்கொள்வது, மன்னிப்பது, விட்டு கொடுப்பது, இதுதான் அழகு என்பதைத்தான் நம்முடைய அன்னை மரியா மீண்டுமாக மீண்டுமாக நம் அனைவருக்கும் அவர் தெரிவிக்கிறார். அதை நம் மனதிலே பதிவைக்கிறார். இன்று நம்முடைய குடும்பங்களில் ஏராளமான சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லை, அமைதி இல்லை. ஏன் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம்? பல்வேறு நேரங்களில் நாம் எதையோ செய்து எதற்காகவோ அலைந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை. எனவேதான் இந்த திருவிழாவிலே மிக முக்கியமான நேரமாக இப்பொழுது, இதுவரை அன்னையே உம்மிடம் வரம் கேட்டிருக்கிறேன், எதற்காக? வாழ வரம் கேட்கிறேன். இனிமேல் அன்னையே வாழ வரம் தேவையில்லை, உம்மை போல நான் வாழ வேண்டும், அன்னையே உம்மை போல நான் வாழ வேண்டும் என ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அன்னை போல வாழ முடியுமா? வாழ்ந்தாதான் இறைவனுடைய ஆசீர். அன்னையினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் தாழ்ச்சியிலே வளர அழைக்கப்படுகிறோம். அன்னை சொன்ன ஒரே வார்த்தை, நான் உமக்கு அடிமை. இன்று நாம் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? அடிக்கடி நானே சொல்வது, நான் அங்கே முதல்வராக இருக்கிறேன், அல்லது காப்பாளராக இருக்கிறேன், அல்லது பாண்டிச்சேரி மறை மாவட்ட குருவாக இருக்கிறேன். இல்லை, அன்னை சொன்ன வார்த்தை, நான் அடிமை, ஆண்டவருக்கு அடிமை. எவ்வளவு தாழ்ச்சி! இதுதான் நாம் அன்னை போல வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் இவ்வளவு பெரிய கொண்டாட்டம் எடுத்து மாலையிடலாம், காவி உடை அணியலாம், அல்லது வார்த்தைகளால் அன்னைக்கு புகழ் செலுத்தலாம். ஆனால் அன்னை போல மாறாவிட்டால் பயனில்லை. பிரியமானவர்களே, அன்னையினுடைய அன்னையினுடைய வாழ்க்கை பார்க்கின்ற பொழுது அவருடைய அந்த நிலை தாழ்ச்சி நிலை, உதவி செய்கின்ற நிலை, ஓடுகின்ற நிலை, எல்லோரோடும் அரவணைத்து செல்லுகின்ற நிலை, அந்த நிலை நம்மில் இருக்கிறதா, நம்முடைய குடும்பங்களில் இருக்கிறதா சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இறுதியாக இந்த நாளிலே அன்னையோடு சண்டை போட உங்களை அழைக்கிறேன். அன்னையோடு சண்டை போட உங்களை அழைக்கிறேன். நாம் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுதே, பவனியில் நிற்கின்ற பொழுதே நம்முடைய மனங்கள் எல்லாம் என்று அன்னையிடம் செல்லுகிறேன், திருவிழா கொண்டாடுகிறேன், நன்றி செலுத்துகிறேன், மறுபுறம் ஒப்படைக்கிறேன். ஒப்படைப்பிலே நம்முடைய உள்ளங்களை திறக்கின்ற பொழுது ஏராளமான மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள். ஏழு ஆண்டுகளாக குழந்தை வரனில்லையே, எட்டு ஆண்டுகளாக திருமணத்திற்கு காத்திருக்கிறேனே, பதினைந்து ஆண்டுகளாக வழக்கு முடியவில்லையே, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அரசு வேலை கிடைக்கவில்லையே, என்னுடைய குடும்பத்தில் நிம்மதி இல்லையே, சமாதானம் இல்லையே என உடைந்த உள்ளத்தோடு அன்னையை நோக்கி வந்திருக்கிறோம். அன்னையிடம் கேட்போம், அன்னையே உம்மிடம் வந்திருக்கிறேன், நான் உன்னை போல ஒரு பெண், நான் உன்னுடைய மகன், இதோ வந்திருக்கிறேன். இங்கிருந்து நான் செல்லுகின்ற பொழுது அன்னையே எனக்கு ஏதாவது ஒன்றை நீர் கொடுத்துத்தான் அனுப்ப வேண்டும் என அன்னையிடம் உரிமையாக கேட்போம், சண்டை போடுவோம். பிரியமானவர்களே, வெளியில் இருக்கின்ற பொழுது அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தைகள், அன்னையிடம் வெறுங்கையராய் வந்திருக்கிறோம், திரும்பி செல்லுகின்ற பொழுது ஏதாவது ஒன்றை பெற்றுத்தான் செல்ல வேண்டும். எதை பெறப்போகிறோம்? ஏதாவது ஒரே ஒரு கருத்தை இந்த திருப்பலியிலே அன்னையினுடைய பாதத்திலே வைப்போம். பல ஆண்டுகளாக பல மாதங்களாக நாம் காத்திருக்கின்ற ஒரே ஒரு கருத்து திருமணமாக இருக்கலாம், குழந்தை வரனாக இருக்கலாம், அரசு வேலைவாய்ப்பாக இருக்கலாம், அல்லது வழக்கு முடிய வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய படிப்பு, ஞானம், வளர்ச்சி, ஏதாவது ஒன்றை அன்னையுடைய பாதத்தில் வைத்து, அன்னையே அன்று சொன்னீரே, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என கட்டளையிட்டீரே, இன்று இப்பொழுது எங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் உமது மகனிடம் சென்று இவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தாருமப்பா என பரிந்துரை தாரும் என அன்னையிடம் இந்த திருப்பலியில் உருக்கமாக மன்றாடுவோம்.